ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை, டேரெக்டாக ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சூரியன் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவானும், நான்காம் இடத்துல ராகு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக அமைதுங்க. உங்களது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எதிர்ப்புகள், இடைஞ்சல்கள், போட்டிகள் எல்லாத்தையுமே கடந்து நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகிறது. நல்ல சூழல் இருக்குங்க. எதிராக செயல்பட்ட எதிரிகள் கூட இப்பொழுது தானாக விலகி செல்லக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மன நிறைவு பெறக்கூடிய நல்ல நாள். நண்பர்கள் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எனவே ஃப்ரெண்ட்ஸு கிட்ட நீங்க உதவி கேட்கறதுல தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே நிறைவேற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். அதனால தேவைகள் நிறைவேறும், மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெறுங்க. உங்க தாய் வழியில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. அம்மா கிட்ட கொஞ்சம் நீங்க சண்டை போட்டுக்காம கொஞ்சம் இணக்கமா நடந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தாய் வழி மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கும். அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் புதிய பங்குதாரர்களை வந்து சேர்த்திக்கலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அப்படி புதிய பார்ட்னர் நீங்க சேர்த்துக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நீங்க வந்து பார்த்துக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மீதான சில விமர்சன கருத்துக்களை நீங்கள் வந்து கடந்து சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா உங்க மீது சில பழிபாவங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி அது பொய்ங்கிறத நிரூபித்து நீங்கள் வந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு நீங்கள் அமைய பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் தேவைகள் எல்லாமே நிறைவு நிறைவேற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல தகவல் மகிழ்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல தகவல் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இயல்பாகவே பணிவாக நீங்கள் நடந்துக்கிறதுனால உங்களுடைய இந்த பணிவான நடத்தை மூலமாக நிறைய பாராட்டுகளும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பல பேர் உங்கள் முன்னாடியே வந்து உங்களை வாயார புகழக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கேட்க பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களை வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து உங்கள் ஃபியூச்சருக்காக சிறந்த ஒரு பொருளாதார திட்டத்தை நீங்கள் இன்னைக்கு உருவாக்கலாம். அதற்கு தாராளமாக நீங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அந்த திட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக பெருமைப்படத்தக்க வகையில் நல்ல ஒரு சிறப்பான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்கள் குழந்தைகள் அவர்கள் செய்யக்கூடிய சாதனைகள் மூலமாக உங்களை சிறப்பாக பெருமைப்பட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால அந்த பெருமையான தருணங்களை உங்கள் ஆயுள் முழுக்க உங்களால் மறக்க முடியாது. அந்த மாதிரி நல்ல நினைவுகள் உங்கள் குழந்தைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பெற்றோர்களை நீங்கள் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாதுங்க. பெற்றோர்களுக்கு நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்கி இன்றைய தினம் உங்கள் லட்சியங்களை பற்றியும் உங்களுடைய எதிர்கால திட்டங்களை பற்றியும் அவர்கள் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்கள் பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல சூழலை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ பெற்றோர் நம்ம என்ன போய் கேட்கறது, இத்தனை நாளாக நம்ம கேட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. பெற்றோர் வழியில, குறிப்பாக தாய் தந்தை வழியில நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதிகமான மதிப்பு கண்டிப்பாக கொடுத்து அவங்க கிட்ட உட்காந்து பேசுறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய ஆசைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கு தகுந்த ஆலோசனைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்கள் பெற்றோர்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில் உங்கள் காதலர் கூட முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக மாறக்கூடிய நல்ல தருணங்களை இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில. இன்னைக்கு உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அந்த ஓய்வு நேரத்தில் உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிடித்தமான பாடல் கேட்பது அல்லது பிடித்தமான புத்தகங்கள் படிக்கிறது போன்றவற்றெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ அதுக்கான நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையாக இன்றைய தினம் மாறும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை நேரத்தை இங்கே செலவு பண்ணலாம். அதுக்காக சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெஷல் பிளான் மூலமாக மாலை நேரத்தை நீங்கள் இன்னும் சிறப்பாக மாற்றிக்க முடியுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. அதே போல் உங்களது குழந்தைகளுக்கு தேவையானதையும் நீங்கள் செய்து கொடுத்து மன திருப்தியோடு இன்னைக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு பற்றிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்தை குறித்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இன்னைக்கு ஆசையெல்லாம் உங்களுக்கு நிறைவேறுங்க. ஆடை ஆபரணங்களை நீங்கள் புதிதாக வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை பிள்ளைகள் மூலமாக நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறந்த நாள் இன்றைய தினம். தடைகள் விலகுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சனி பயிற்சி ஆகுது. அந்த சனி பயிற்சி உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தர காத்திருக்கு. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன், ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் வழியில பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எதிரிகள் தொல்லை நீங்கும். இன்றைய தினம் எதிராக செயல்பட்டவர்கள்லாம் உங்களுக்கு ஆஹ் உங்க பாதையிலிருந்து விலகி சந்தோஷத்தை தர காத்திருக்காங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய பார்ட்னரை சேர்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்கள் மீது எவ்வளவு தவறான பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய முன்னேற்றகரமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. அற்புதமான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையுமே உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மன நிறைவு பெறக்கூடிய திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.